Hello friends, welcome to Keep Saving YouTube channel. நான் உங்கள் ரேவதி பேசுகிறேன். நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு சேவிங்ஸ் ஸ்கீம் பற்றி தான் உங்கள் கூட ஷேர் பண்ண வந்திருக்கீங்க. நம்மளாம் நிறைய பேர் வந்துட்டு மாதம் மாதம் கொஞ்சமாச்சும் பணம் சேமிக்கணும் அப்படின்னு நினைப்போம் இல்லைங்களா? ஆனால் எங்கே போய் போடுறது, எங்கே சேஃப்டியாக இருக்கும் நம்ம பணம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு குழப்பம் இருக்குது. ஒரு கோல்டு வாங்கி வைக்கலாமா, இல்லை பேங்க்கில் போடலாமா, இல்லை போஸ்ட் ஆஃபீஸில் போடலாமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய குழப்பத்தில் நம்ம இருக்கோம். ஆனால் இப்போ கோல்டு விற்கிற விலைக்கு நம்ம கோல்டு வாங்கணும்னு நினச்சா கண்டிப்பாக வாங்க முடியாத அளவுக்கு கோல்டோட ரேட் ஏறிட்டு போகுது. ஆனால் இந்த மாதிரி கன்ஃபியூஷனில் நீங்கள் இருக்கீங்கன்னா நம்மளுடைய தாத்தா பாட்டி காலத்துலேருந்தே நாம் சேஃப் அண்ட் செக்யூராக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய ஒரே விஷயம் என்னென்னா நம்மளுடைய போஸ்ட் ஆஃபீஸ் இல்லைங்களா? ஸோ இன்றைக்கி போஸ்ட் ஆஃபீஸில் இருக்க ரெக்கரிங் டெபாசிட் பற்றி தான் இன்றைக்கி Full Detail இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். ஸோ நீங்கள் ஒவ்வொரு மாதமும் உங்களுடைய சம்பளத்திலிருந்து கொஞ்சமாச்சும் எடுத்து அதுவும் ரிஸ்க் இல்லாமல் பணத்தை சேமிக்கணும், அதுவும் சேஃப்டியாக சேமிக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இன்றைக்கி இந்த போஸ்ட் ஆஃபீஸில் இருக்க ரெக்கரிங் டெபாசிட் ஸ்கீம் வந்துட்டு உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு சாய்ஸாக இருக்குங்க. இது நீங்கள் 5 வருஷத்தில் உங்கள் கைக்கு ஒரு பெரிய தொகையை கண்டிப்பாக கொண்டு வந்து கொடுக்கும். ஸோ உங்களுடைய இப்போ குழந்தைகளோட படிப்பு செலவுக்கோ, இல்லைனா ஒரு வண்டி வாங்குறதுக்கோ, இல்லை உங்களுடைய ஒரு பெரிய உதவியாக இந்த அமௌண்ட் இருக்கும். ஸோ இன்றைக்கி இந்த ரெக்கரிங் டெபாசிட் பற்றி Full Detail நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த போஸ்ட் ஆஃபீஸில் இருக்க ரெக்கரிங் டெபாசிட்டுடைய ஃபீச்சர்ஸ் என்னென்னா, இது வந்து நமக்கு 100% சேஃப் அண்ட் செக்யூருங்க. இது முழுக்க முழுக்க நம்மளுடைய மத்திய அரசாங்கத்தோட திட்டம்ங்கிறதுனால உங்கள் பணம் இதில் 100% பாதுகாப்பாக இருக்கும். நெக்ஸ்ட் விஷயம் என்னென்னா மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட்டுங்க. 100 ரூபாயிலேருந்து நீங்கள் ரெக்கரிங் டெபாசிட் ஸ்டார்ட் பண்ணலாங்க. இப்போ நம்மள மாதிரி இருக்க மிடில் கிளாஸ் ஃபேமிலிஸ் எல்லாருமே கண்டிப்பாக இந்த ரெக்கரிங் டெபாசிட்டை போட முடியும்னு நான் சொல்கிறேன். ஏன்னா இப்போ நம்ம ஒரு கோல்டு வாங்க போகணும், ஒரு கிராம்லேயோ இல்லை அரை கிராம்லேயோ ஒரு கோல்டு வாங்க போகணும்னா கூட, ஒரு அரை கிராம் கோல்டு வாங்கணும்னா கூட நமக்கு 5000 6000 ரூபாய் இப்போ தேவைப்படுது இல்லைங்களா? ஸோ நம்மளால் அதை வாங்க முடியறதுக்கு சாத்தியம் இருக்கோ இல்லையோ, ஆனால் இந்த ரெக்கரிங் டெபாசிட் நம்மளால் 100 ரூபாயிலேருந்து இதில் மினிமம் ஸ்டார்ட் பண்ணுறதுனால எல்லாராலையும் இது ஈஸியாக வந்துட்டு பண்ண முடியும். நெக்ஸ்ட் முக்கியமான விஷயம் என்னென்னா, இது வந்து குவார்டர்லி காம்பவுண்டிங் இன்ட்ரெஸ்ட். ஸோ 3 மாதத்துக்கு ஒரு டைம் நம்மளுடைய வட்டி வந்துட்டு காலாண்டுக்கு ஒரு முறை கூட்டப்பட்டு நம்மளுடைய அசலுடன் சேர்ந்து அதுக்கு தகுந்து நமக்கு வட்டி கிடைக்கும். ஸோ அதுதான் இதனுடைய முக்கியமான ஃபியூச்சர்ஸுங்க. யார் யாரெல்லாம் இந்த ஸ்கீமுக்கு அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நீங்கள் ஒரு இந்திய குடிமக்களாக இருந்தால் போதுங்க. 18 இயர்ஸ் உங்களுக்கு கம்ப்ளீட் ஆயிருந்தால் இந்த ஸ்கீமில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அவங்க மட்டும் தான் அப்ளை பண்ண முடியுமா? அப்படி இல்லை. நீங்கள் ஒரு 10 வயசுக்கு உட்பட்ட குழந்தைகளாக இருந்தாலும் சரி, இல்லை 10 வயசுக்கு மேற்பட்ட மைனர் கிட்ஸாக இருந்தாலும் சரிங்க, அவங்களுடைய பேரண்ட்ஸ் இல்லைனா கார்டியன்ஸ் மூலியமாக இப்போ குழந்தைங்களோட பேரில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஆனால் இவங்களோட கார்டியன்ஸ் மூலியமாகவும் அக்கௌண்ட்டை வந்துட்டு மேனேஜ் பண்ணிட்டு வரலாம். அடுத்த விஷயம் என்னென்னா, போஸ்ட் ஆஃபீஸில் நீங்கள் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டு கண்டிப்பாக வச்சுருக்கணுங்க. போஸ்ட் ஆஃபீஸில் சேவிங்ஸ் அக்கௌண்ட் வச்சுருந்தா தான் நீங்கள் இந்த ரெக்கரிங் டெபாசிட் போட முடியும். ஏன்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வட்டி வந்து உங்களுடைய போஸ்ட் ஆஃபீஸ் அக்கௌண்ட்டுக்கு தான் கிரெடிட் ஆகும். அதனால தான் நீங்கள் வந்துட்டு போஸ்ட் ஆஃபீஸ் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணியிருக்கணும். இதெல்லாம் முக்கியமான விஷயம் என்னென்னா, நீங்கள் எத்தனை ஆர்டி வேணாலும் ஓப்பன் பண்ணிக்கலாங்க. ஒரே டைமில் 1, 2, 3 இந்த மாதிரி உங்களுக்கு எத்தனை ஆர்டி வேணாலும் நீங்கள் ஓப்பன் பண்ணி அதில் அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணிட்டு வரலாம். அடுத்த முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த ரெக்கரிங் டெபாசிட்டுக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட் என்ன கொடுக்குறாங்கன்னா, இப்போ 6.7% இன்ட்ரெஸ்ட் கொடுத்துட்ருக்காங்க. ஆனால் இந்த இன்ட்ரெஸ்ட் வந்து குவார்டர்லிக்கு ஒன்ஸ் வந்துட்டு வேரி ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் வந்துட்டு போஸ்ட் ஆஃபீஸில் ரெக்கரிங் டெபாசிட் போடணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா டேரெக்டாக போஸ்ட் ஆஃபீஸ்க்கு விசிட் பண்ணி இப்போ வந்துட்டு ரெக்கரிங் டெபாசிட்டுக்கு எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் கொடுத்துட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக ஒரு கிளாரிஃபிகேஷன் வந்துட்டு அப்புறமேட்டு நீங்கள் ரெக்கரிங் டெபாசிட்டில் பணத்தை டெபாசிட் பண்ணுங்கள். ஸோ இது மோஸ்ட்லி வந்து குவார்டர்லி காம்பவுண்டிங் இன்ட்ரெஸ்ட்டு. அதனால் நம்ம பணம் வந்துட்டு வளர்ந்துட்டே போகுங்க. இப்போ அடுத்து மெயினான கான்செப்ட்டுக்கு வரலாம், இன்ட்ரெஸ்ட் கால்குலேஷன்ஸ். இப்போ நம்ம ஒவ்வொரு மாதமும் எவ்வளோ பணம் கட்டினா நமக்கு எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும், 5 வருஷம் கழிச்சு நமக்கு எவ்வளோ மெச்சூரிட்டி பணம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக பார்க்கலாங்க. இப்போ நீங்கள் எவ்ரி மந்த் வந்து இதில் 5000 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெக்கரிங் டெபாசிட்டில் டெபாசிட் பண்ணிட்டு வரீங்கன்னா உங்களுக்கு 5 வருஷத்துக்கு வட்டி மட்டுமே 56,829 ரூபாய் கிடைக்குங்க. அதுவே உங்களுடைய மெச்சூரிட்டி பணம் மொத்தமாக இந்த அசல் ப்ளஸ் வட்டி ரெண்டும் சேர்ந்து உங்களுக்கு 5 வருஷத்தில் உங்கள் கையில் வந்துட்டு 3,56,829 ரூபாய் உங்கள் கையில் கிடைக்குங்க. நீங்கள் 5000 ரூபாய் 5000 ரூபாய் சொல்லிட்டு ஒவ்வொரு மாதமும் நீங்கள் டெபாசிட் பண்ணிட்டு வந்தீங்கன்னா நீங்கள் 5 வருஷத்தில் வந்து 3 லட்ச ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க, சரிங்களா? நீங்கள் 10,000 ரூபான்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மாதமும் ரெக்கரிங் டெபாசிட்டில் டெபாசிட் பண்ணிட்டு வந்தீங்கன்னா நீங்கள் 5 வருஷத்துக்கு வந்து 6 லட்ச ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க. ஸோ உங்களுக்கு அது மூலியமாக கிடைக்கக்கூடிய வட்டி மட்டும் 1,13,658 ரூபாங்க. ஸோ உங்களுடைய 5 இயர்ஸ் கழித்து உங்களுடைய அசல் ப்ளஸ் வட்டி ரெண்டும் சேர்ந்து 7,13,658 ரூபாய் கிடைக்குங்க. அதுவே நீங்கள் ஒவ்வொரு மாதமும் 15,000 ரூபாய் இந்த ரெக்கரிங் டெபாசிட்டில் போட்டுட்டு வரீங்கன்னா நீங்கள் 5 வருஷத்துக்கு எவ்வளோ டெபாசிட் பண்ணியிருப்பீங்கன்னா 9 லட்ச ரூபாய் டெபாசிட் பண்ணியிருப்பீங்க. ஸோ உங்களுக்கு அதுக்கு கிடைக்கக்கூடிய வட்டி மட்டுமே 1,70,487 ரூபாய் உங்களுக்கு வட்டி மட்டுமே கிடைக்குங்க. ஸோ உங்களுடைய மெச்சூரிட்டி டைமில் அந்த 5 வருஷம் கழித்து 10,70,487 ரூபாய் உங்களுக்கு முழு தொகையாக உங்கள் கையில் வந்து கிடைக்குங்க. இப்போ பாருங்கள், நீங்கள் மாதம் மாதமும் ஒரு குறிப்பிட்ட தொகையை ஒழுங்காக சேமிச்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வட்டி மூலமாக மட்டும் பாருங்கள் எவ்வளோ எக்ஸ்ட்ரா பணம் கிடைக்குதுன்னு. குறிப்பாக மாதம் மாதம் நீங்கள் 15,000 ரூபாய் இந்த ரெக்கரிங் டெபாசிட்டில் போட்டுட்டு வந்தீங்கன்னா 9 லட்சம் அசலுக்கு உங்களுக்கு வட்டி மட்டும் பாருங்கள் 1,70,487 ரூபாய் உங்களுக்கு வட்டி மட்டும் கிடைச்சிருக்கு. ஸோ மொத்தமாக உங்கள் கையில் 5 இயர்ஸ் கழித்து 10 லட்ச ரூபாய்க்கு மேலே உங்கள் கைக்கு வந்துடுங்க. ஸோ இது சூப்பரான நல்ல தொகை இல்லைங்களா? அடுத்த முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த ஸ்கீமோட டென்யூர், அதாவது முதலீட்டு காலம் என்னென்னா 5 இயர்ஸுங்க. ஸோ 5 இயர்ஸ் நீங்கள் வந்து உங்கள் பணத்தை இதில் டெபாசிட் பண்ணணும். ஸோ இது வந்து எவ்ரி மந்த் நீங்கள் கண்டிப்பாக இதில் முதலீட்டு பண்ணி ஆகணுங்க. நீங்கள் 5 இயர்ஸ் கழித்து உங்கள் கையில் வந்துட்டு அசல் ப்ளஸ் வட்டி ரெண்டும் சேர்ந்து உங்களுக்கு மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக கிடைச்சிடுங்க. இப்போ இந்த ஸ்கீம் எப்படி ஓப்பன் பண்ணுறதுனா, நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸ்க்கு டேரெக்டாக விசிட் பண்ணிவிட்டு அங்கே வந்துட்டு போஸ்ட் ஆஃபீஸில் recurring deposit application form fill பண்ணி நீங்கள் இந்த அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு மெயினாக ஆதார் கார்டு, பேன் கார்டு இந்த மாதிரி ஜெராக்ஸ் கேட்பாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஃபஸ்ட் மந்த் டெபாசிட் அமௌண்ட்டை நீங்கள் கொடுத்து செக்காகவும் கொடுத்துக்கலாம், இல்லைனா கேஷாகவும் கொடுத்து நீங்கள் வந்து இந்த அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணிக்கலாங்க. ஸோ மெயினாக இதுக்கு டேக்ஸ் பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்னு கேட்பீங்க.
டேக்ஸ் பெனிஃபிட்ஸ் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற அமௌண்ட்டுக்கு இல்லைங்க. நீங்கள் முதலீடு பண்ணக்கூடிய பணத்துக்கு வருமான வரி நீங்கள் கட்ட தேவையில்லை. ஆனால் நீங்கள் ஒரு பொதுமக்களாக இருக்கீங்க, ஒரு ஜென்ரல் பீப்புளாக இருக்கீங்கன்னா, நீங்கள் ஒரு வருஷத்துக்கு மேலே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வட்டி மட்டும் 40,000 ரூபாய்க்கு மேலே உங்களுக்கு வட்டி கிடைச்சா மட்டும் உங்களுக்கு டேக்ஸ் பிடிப்பாங்க. அதே மாதிரி நீங்கள் சீனியர் சிட்டிசனாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு 50,000 ரூபாய்க்கு மேலே உங்களுக்கு வட்டி மட்டும் கிடைச்சா உங்களுக்கு 10% வந்து டிடிஎஸ், அதாவது டேக்ஸ் டிடக்ஷன் அட் சோர்ஸ் பிடித்தம் செய்வாங்க. ஸோ இதனுடைய ப்ரீமெச்சூர் க்ளோசர் என்னென்னா, இப்போ நீங்கள் 5 வருஷத்துக்கு டெபாசிட் பண்ணிட்டீங்க, 5 வருஷத்துக்கு முன்னாடியே நீங்கள் வந்துட்டு உங்கள் பணத்தை எடுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக எடுத்துக்கக்கூடிய வசதிகள் இருக்குது. ஆனால் நீங்கள் 3 வருஷத்துக்கு முன்னாடியே வந்துட்டு உங்கள் அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணி பணத்தை எடுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த ரெக்கரிங் டெபாசிட்டில் கிடைக்கக்கூடிய இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு கிடைக்காதுங்க. அதுக்கு பதிலாக உங்களுக்கு சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் இருக்க வட்டி மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நீங்கள் வந்து ப்ரீமெச்சூர் க்ளோசர் பண்ணணும்னா ஃபார்ம் 2 நீங்கள் ரெக்கரிங் டெபாசிட்டோடைய பாஸ்புக் இதெல்லாம் நீங்கள் ப்ரொவைட் பண்ணி ப்ரீமெச்சூர் க்ளோசர் பண்ணிக்கலாம். ஸோ எக்ஸ்டெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட உங்களால் போஸ்ட் ஆஃபீஸில் இருக்க ரெக்கரிங் டெபாசிட்டுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணக்கூடிய வசதிகளும் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி போஸ்ட் ஆஃபீஸில் இருக்க ரெக்கரிங் டெபாசிட் பற்றி Full Detail சொல்லியிருக்கேன். உங்களுக்கு இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். நம்ம வீடியோஸ் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும் நான் நம்புகிறேன். அப்படி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.